தேவனுக்கே துதி கனமகிமை உண்டாவதாக. அன்பான யூடியூப், ஃபேஸ்புக், வாட்ஸ்அப் நண்பர்களே, உங்கள் யாவரையும் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நாமத்திலே தேவகரம் ஊழியங்கள் சார்பாக இந்த ஐந்து நிமிட செய்தி நிகழ்ச்சி உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். எல்லாம் சந்தோஷமா இருக்கிறீங்களா? நீங்கள் எல்லாரும் சந்தோஷமா இருப்பீர்கள் என்று கர்த்தருக்குள் விசுவாசிக்கிறேன். இந்த நாளிலும் நூற்றி பத்தொன்பதாம் சங்கீதத்தை நாம் தியானிக்க போகிறோம். இந்த சங்கீதத்திலே மொத்தம் நூற்றி எழுபத்தி ஆறு வசனங்கள் இருக்கின்றது. இந்த நாளிலே நாம் ஒன்று முதல் எட்டு வசனங்களை நாம் தியானிக்க போகிறோம். இந்த ஒன்று முதல் எட்டு வசனங்களுக்கு தலைப்பு ஆலேப் என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. முதலாம் வசனத்தை வாசிக்கும் போது, கர்த்தருடைய வேதத்தின்படி நடக்கிற உத்தம மார்க்கத்தார் பாக்கியவான்கள். கர்த்தருடைய வேதத்தின்படி நடக்கிற உத்தம மார்க்கத்தார் பாக்கியவான்கள். Blessed are those whose ways are blameless, who walk according to the law of the Lord. பிரியமானவர்களே, கர்த்தருடைய வேதத்தின்படி நடக்கிற உத்தம மார்க்கத்தார் பாக்கியவான்கள். பாக்கியவான்கள். தேவனுடைய வார்த்தைகளின் நெறிமுறைகள், வழிகாட்டுதல் இவற்றின்படி வாழ தெரிந்து கொள்ளுகிறவர்கள் மேல் தமது ஆசீர்வாதத்தை பொழிந்தருள்வதாக தேவன் வாக்களிக்கின்றார். அவர்களுக்கு பலத்தையும் உதவியையும் பாதுகாப்பையும் கொண்டு வரக்கூடிய தனிப்பட்ட அவருடைய சமூகத்தையும் பெறுவார்கள். வேதம், கர்த்தருடைய வேதத்தின்படி வேதத்தின் சட்டமானது தமது மக்களுக்கான தேவனுடைய முழு போதனையையும் விசுவாசத்தையும் தெரிவிக்கின்றது. மேலும் இது பழைய ஏற்பாட்டின் முதல் ஐந்து புத்தகத்தையோ அல்லது பழைய ஏற்பாட்டை முழுமையாக குறிப்பிடலாம். இரண்டாம் வசனத்தை பார்க்கும்போது சாட்சிகள், அவருடைய சாட்சிகளை கை கொண்டு அவரை முழு இருதயத்தோடும் தேடுகிறவர்கள் பாக்கியவான்கள். தேவனுடைய சாட்சிகள் என்பவை உடன்படிக்கையின் விதிமுறைகள் அல்லது அவருடைய சித்தம் என்று அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. சாட்சிகள். மூன்றாவது, அவர்கள் அநியாயம் செய்வதில்லை, அவருடைய வழிகளில் நடக்கிறார்கள். பிரியமானவர்களே, அவருடைய வழிகளில், தேவனுடைய வழிகள் என்பவை தேவன் தம் மக்களோடு தொடர்பு கொள்வதற்கும் பூமியில் தமது மீட்பின் கிரியையை துரிதப்படுத்துவதற்கான அவருடைய கொள்கைக்கும் செயல்பாடுக்கும் முறைகளும் ஆகும். அவருடைய வழிகள் மனித ஞானத்திற்கும் மதிப்புகளுக்கும் மாறானது. அதான் சொல்றாங்க, உன்னுடைய வழிகள் என்னுடைய வழிகள் அல்ல. ஆண்டவருடைய வழி மனுஷனுக்கு செம்மையாய் தோன்றுகிற வழி மரண மரணத்திலே கொண்டு முடியும். பிரியமானவர்களே, ஆண்டவருடைய வழி வித்தியாசமானது.
நாலாம் வசனத்தில், உமது கட்டளைகளை நாங்கள் கருத்தாய் கை கொண்டு கொள்ளும்படி நீர் கற்பித்தீர். தேவனுடைய கட்டளைகள் என்பவை கர்த்தரிடத்திலிருந்து விவரமான போதனையை உள்ளடக்கி இருக்கிறது. அவருடைய கட்டளை இந்த வேதத்திலே எழுதப்பட்டிருக்கிறது. எல்லாம் வேதத்திலே எழுதப்பட்டவைகள் எல்லாம் அவருடைய ஆலோசனையும் அவருடைய கட்டளைகளும் ஆகும். அவருடைய கட்டளைகளுக்கு நாம் கீழ்ப்படிய வேண்டும். உமது பிரமாணங்களை கை கொள்ளுங்கள், கை கொள்ளும்படி என் நடைகள் ஸ்திரப்பட்டால் நலமாயிருக்கும். தேவனுடைய பிரமாணங்கள் தனிப்பட்டவரும் குழுவானவர்களுக்குள்ள தம்முடைய மக்களுக்கான விதிமுறைகளை கொண்டிருக்கின்றன. உமது பிரமாணங்களை கை கொள்ளும்படி உறுதியாக இருக்கணும் என்று சொல்லி போடப்பட்டிருக்கிறது. அவருடைய சித்தத்தை செய்யவும் அவருடைய வழிகளில் மிகவும் உறுதியாக இருக்கவும் அவசியமான கிருபைக்காக விசுவாசிகள் தொடர்ந்து தேவனிடத்தில் கேட்க வேண்டும். அப்படிப்பட்ட அப்படிப்பட்டதொரு வேண்டுதல் அவசியமாய் இருக்கிறது. பிரியமானவர்களே, அவருடைய கற்பனைகள், தேவனுடைய கற்பனைகள் தேவனுடைய அதிகாரத்தையும் தம்முடைய மக்களுக்கான தமது சித்தத்தையும் மற்றும் மக்கள் கீழ்ப்படிய வேண்டும் என்று அவர் எதிர்பார்க்கிற சட்டத்திட்டங்கள் மற்றும் விதிமுறைகளையும் குறிப்பிடுகின்றன. உமது பிரமாணங்களை கைக்கொள்வேன், முற்றிலும் என்னை கைவிடாதையும். பிரியமானவர்களே, அவருடைய பிரமாணங்கள் கை கொள்ள வேண்டும். முற்றிலும் என்னை கைவிடாதையும் என்று சொல்லி சங்கீதக்காரன் சொல்கிறார். ஆண்டவர் கைவிட மாட்டார். ஆண்டவர் சொல்றார், நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. அப்படிப்பட்ட மேலான கிருபைகளை தந்து நம்மை ஆசீர்வதிப்பாராக. நாம் ஜெபிப்போம். ஆண்டவரே, வசந்த கிட்ட பிள்ளைகளை ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. Thank you friend. God bless you.